தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வேலை நிறுத்தம் செய்து சோத்து சட்டியுடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக முன்னூறுக்கும் மேற்பட்ட ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் சோத்து சட்டியுடன் தரையில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியரால் நியமிக்கப்படும் ஊராட்சி செயலாளர் உள்ளிட்ட நிரந்தர பணியிடத்தில் பணி நியமனம் வழங்க வேண்டும். கொரோனா கால தடுப்பு பணியில் ஈடுபட்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் அரசு உத்தரவாதம் அளித்தபடி ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். கிராம ஊராட்சிகளில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். மேலும் கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் சுகாதார உறுப்பினர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், பள்ளி சுகாதார பணியாளர்கள், கணினி இயக்குபவர்கள் அனைவருக்கும் குறைந்தபட்ச கூலி சட்டப்படி ஊதியம் வழங்க வேண்டும். மேல்நிலை நீர் தேக்க தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்களுக்கு சத்துணவு ஊழியர்களுக்கு இணையான சலுகைகள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட ஊரக வளர்ச்சி துறை தொழிலாளர்கள் சோற்று சட்டியுடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.